வழிவாய் என்பல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்ட வழிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்ட படைபோர் புக்கமிழங்கும் அப்பாச்ச சன்னியம்மம் பல்லாண்டே சர்வதே சதாகாலே திவ்யாக்கியா பராக்கிரமாம் ராமானுஜாய திவ்யாக்கியாம் வர்த்தமா விவர்த்ததாம் ராமானுஜாய திவ்யாக்கியாம் பிரதிவா தர்மஜ்வலா திகந்த வியாபினை பொய்யால் ஆகிய லோகே லட்சண ஸ்ரீமன்னா ஸ்ரீரங்க சுயமணபத்திர வாமனதினம் சம்பத்தய ஸ்ரீமன்னா ஸ்ரீரங்க சுயமணபத்திர வாமனதினம் சம்பத்தய நம ஸ்ரீசைலநாதாய குந்தி நகர ஜன்மனே பிரஜாதலத்த பரம பிராபிய கைங்கரியாசாலினே ஸ்ரீசைலே தயாபாத்திரம் தீபச்சார்ஜுகுணாரம் யதீந்திர பிரவணம் வந்தே ரமஜா மாதரமணி வாழி திருவாய் மொழிப்பிள்ளை மதுவாழ் வாழும் மணவாள மாணிவன் வாழியவன் மாறன் திருவாய் மொழிப்பொருளை மாநிலத்தோர் தரும் படையடைக்கும் சீர் செய்யதாமரை தாளினை வாழிய சேலை வாழி தருணாவி வாழிய துய்யமார் பொம்மரி நூலும் வாழிய சுந்தர திருத்தோளினை வாழிய கைமேந்திய முக்கோளும் வாழிய கருணை பண்ணிய கண்ணினை வாழிய பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ் வாழ் வாழிய அடியார்கள் வாழ ரங்கநகர் வாழ சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னம்பொரு நூற்றாண்டிரம் திருவாடிப்பூரத்தை ஜெகத்துதித்தால் வாழிய திருப்பாவை முப்பதும் எப்பினால் வாழிய பெரியாழ்வார் பெற்றெடுத்த பின்பள்ளை வாழிய பெரும்புதூர் மாமணிக்கு பின்னானால் வாழிய ஒரு நூற்று 40 மூன்றரைத்தால் வாழிய உயர் அரங்கக்கே கண்டு அந்தளித்தால் வாழிய மறுவாரும் திருவள்ளி வல்லநாடு வாழிய வன்புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழிய கலந்த திருகார்த்தியல் கார்த்திகை வந்தோன் வாழிய காய்ச்சினேல் குறையலோர் காவலன் வாழிய நலந்தைகள் 1084 வரைத்தான் வாழிய நாலைந்தும் ஆறைந்தும் நமக்குரைத்தான் வாழிய இலங்கை எழுகுற்று கையில மடுகைந்தான் வாழிய மூன்று வாட்டில் 227 செய்தான் வாழிய வளர்ந்து கிழங்கு மதுவல்லி மணவாளன் வாழிய வட்கல்யன் பரகாலன் மங்கையர்கோன் வாழிய ஐயன் அருள்மாறி செய்த அரிநகள் வாழிய எந்த உயிரும் சீராவும் அனைவரையும் வாழிய மயிலக வேலணைத்த மன்னமிகு வாழிய மறாமல் அஞ்சலி செய் மலர்கரங்கள் வாழிய செய்ய கலங்கள் மலர்சேர் மார்பும் வாழிய எம்பையும் மணில வண்ண திருக்கழுத்தும் வாழிய மையல் செய்யும் முகமுருவல் மலர்கண்கள் வாழிய மண்ணமொழி தொப்பாரம் வளையமுடன் வாழிய ஸ்ரீமதாலி ஸ்ரீநகரி. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். நிரஞ்சனாய வித்மகே தயாபாண்டாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். வெங்கடாச்சலம் சமஸ்தானம் சம்பாதே காசிவிஸ்வநாத வெங்கடேசம் யமோ தேவோ சார்புத்தோ பவிஷ்யதி. எரியாய வல்வனை திருமாலே திருவனே வெங்கடவா கோவில் வாசல் அடியாரும் கணவரும் அறம்பயர் கடவுளே தீமகி தன்னா கிருஷ்ண பிரச்சோதயாத. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி வென்றே வாடிவாடும் விஸ்வானதலே பெண்பெரு விழவும் மையனும் வல்லம் வேடமும் பாகனும் வீழ செற்றவன் தன்னை புறமெறி செய்த செம்மர்கள் நேர்களை தேவை கற்றலால் வீய கோல் கையில் கொண்டு வர்த்தம் தன் தேர் முன் நின்றானே சிற்றவை பணியால் முடி திறந்தானே திருவல்லிக்கேணி கண்டேனே கண்டேன் கமல மலர்பாதம் காண்டலமே வெண்டே விழுந்தன வினையாயினமெல்லாம் கொண்டே செய்து என்றும் தொழுது வழிபடுக பண்டே பரமன் மணித்தமணி
70 ரூபாய்க்கு 20 ரூபாய் போதுமா?
என்னப்பா போட்டோ தெரியுதா இல்ல? அது போட்டோ.
பாலின் வண்ணம் முழுதும் நிலை நின்ன பின்னை வண்ணம் கொண்டல் வண்ணம் வண்ணம் என்னங்கால் பொன்னின் வண்ணம் மணியின் வண்ணம் குறையும் திருமேனே இந்த வண்ணம் என்று காட்டீர் இந்த ஊரீரே. பேத நெஞ்சே இன்றை பெருமை அருந்திலையோ ஏது பெருமை என்றக்கென்றென்னில் போதுகின்றேன். வாய்த்த புகழ் மங்கையர்கோன் மாநிலத்தில் வந்துதித்த கார்த்திகையில் கார்த்திகையினால் கான். ஓம் குயிலாலும் வளர்பொழில் சூழ் தன் குடந்தை குடமாடி துயிலாத கண்ணினையேன் நின்னையர்ந்த துயில்வேனோ முயலாலும் அழிவதற்கே இளவைந்ததற்கு இது நடுவே வயலாளி மணவாளா கொள்வாயோ மணி நிறமே. திருவாழி திருநகரி.
இந்த பக்கம் வந்து கிருஷ்ணர் குங்குமம் மட்டும்தாம்மா.
என்னவா குங்குமம் மட்டும்தாம்மா, விபூதி கிடையாது.
கிருஷ்ணருக்கு விபூதி.